வணக்கம் நேர்களே. திங்கட்கிழமை வைகாசி விசாகம் அன்று செய்ய வேண்டியவை சொல்ல வேண்டியவை என்னன்னு பார்க்கலாம். வைகாசி விசாகம் முருகரோட பிறந்த நாள். அன்று நெய்விளக்கு ஏற்றி திருப்புகழ் பாடினால் சாலச் சிறந்தது. திருப்புகழில் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தர வேண்டி அருணகிரிநாதர் அன்றே எழுதியுள்ளார். அது என்ன திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. சரணக்கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறிய தியானம் வைக்க அறியாத சடகசட மூட மட்டி பவனியிலே சனித்து தமிழ்மடி யாழ் மயக்க முறுவேனோ கருணை புரியாதிருப்ப தெனமுறை வேலை செப்பு கையிலே மயில் நாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதி ரத்ன மணிமணி பொனி பொன் மாலை செச்சை கமழுமன மார்குடப்ப மணிவோனே தருணிமிதை யாம் குத்த கணமதுர் நீள் சௌக்கிய சகல செல்வ மிக்க யோக பெருவாழ்வு தகமை சிவ ஞான முக்தி பரகதியே நீ கொடுத்து தவம் புரிய வேணு நெய்த்த வடிவேலா அருணதல பாத பத்ம மதுநிதமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில்வீரா அதிசய நேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் முருவோனே. அது என்ன மீனிங் பார்க்கும்போது, சரண கமலாலயத்தின உனது தாமரை போன்ற திருவடிகளை அரை நிமிஷ நேரமளக்காவது தவம் நிலைய தியானத்தில் வைத்து அறியாத பொய்யும் குற்றமும் கொண்ட மூடனான மட்டியான் பிறப்பதே தொழிலாக கொண்டு பிறந்துள்ள தன்னம் தனியாக யான் வறுமையால் மயக்கத்தில் அடையலாமா? கருணை காட்டாமல் இருப்பது என்ன குறையை கண்டு இப்பொழுதே சொல்லி அருள வேண்டும். கையிலே மயில் நாதராம் சிவன் பெற்ற குமரோனே, வீர கடகம் அணிந்த புஜத்தின் மீது ரத்ன பரணம், தங்கமாலை, வெற்றி பூமாலை, வாசனை நிறைந்த கடம்ப மாலை இவைகளை அணிந்தவனே, தக்க சமயம் இதுதான் ஐயா. மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம், எல்லாவித செல்வம், அதிர்ஷ்டம் நிறைந்த பெருவாழ்வு, நன்மதிப்பு, சிவஞான முக்தியாம் மேலான கதி இவையாவும் நீ கொடுத்து உதவி புரிய வேண்டுகின்றேன். பளபளப்பும் கூர்மையும் உடைய வேலவனே, தாமரை இதழ் போன்ற சிவந்த தாமரை இதழ் போன்ற உன் பாதமதனை தினந்தோறும் நான் துதிப்பதற்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே. மயில் வீரனே, அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே, அதிசயம் கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கித் தோன்றும் அழகனே, திருவேரகத்தின் சுவாமிமலையின் முருகப்பெருமானே. இதுதான் இதோட அர்த்தம்.